ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். எவ்வளவோ காதல் கதைகளை பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி பார்க்க போகிற காதல் கதை நிஜமாவே ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு காதல் கதை. ஏண்டா அப்படின்னா, நம்ம அந்த ரெமோ படத்தில் பார்த்துருப்போம் இல்லைங்களா, யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து லவ் வரணும் அப்படின்னா இந்த கியூபிட்னு ஒன்று வந்து அம்பு விட்டு அந்த காதலை வந்து அப்படியே மலர செய்யும்ல. இந்த what if அந்த கியூபிடுக்கே ஒரு பொண்ணு மேலே லவ் வந்தா, அண்ட் அந்த லவ் வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு புட்டுக்கிற மாதிரி போனால், அதாவது வந்து பேசிக்காக godof love அப்படின்னு சொல்லப்படுற அந்த கியூபிடு, ஆர் இன் டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா எரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ காட் ஆஃப் லவ்வுக்கே ஒரு காதல் ஏற்பட்டு அந்த காதல் ஒரு லவ் ஃபெயிலியர் ஆகி அதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்ற ஒரு கதை இருந்தால் அப்படி ஒரு கதை இருக்குது. ஸோ கிரீக் மித்தாலஜியில் வந்து நம்ம நிறையா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அதில் ஒன் ஆஃப் the கதை தான் இது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ காட் ஆஃப் லவ்வோட வாழ்க்கையில் காதல் எப்படி விளையாண்டுச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ வரப்போகுது. ஸோ அதில் first video part 1 god of the love, அதாவது கியூபிடோடைய லவ் ஸ்டோரி. ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஒன்ஸ் அப்பான் அ டைம், இந்த பழைய கிரீக் அந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய ஒரு ராஜ்யம் இருக்குது. அந்த ராஜ்யமில் பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா வந்து சூப்பராக ஆட்சி பண்ணிட்டு வர்றாரு. அந்த ராஜாவுக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க அப்படியே படிப்படியாக வளர்றாங்க. வளர்ந்து அந்த கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த வயசுக்கும் வந்துடுறாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் அந்த அவங்க பிரின்சஸ் இல்லையா அந்த ராஜ்யத்தோட, ஸோ அந்த பிரின்சஸுக்கு 3 பேருக்கும் வந்துட்டு 3 டிஃப்ரெண்ட் ஆசைகள் இருக்குது. என்ன ஆசைன்னா, தனக்கு வரப்போகிற புருஷன் வந்துட்டு அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி இமேஜினேஷன் இருக்கும் இல்லைங்களா. அந்த ஹெலிகாப்டரில் வரணும், இந்த ஃப்ளைட்டில் வந்து இறங்கணும், பென்சில் வரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்துட்டு அந்த காலத்துலேயும் நிறையா இமேஜினேஷன் இருக்கும்ல. ஸோ அப்படி ஒரு பிரின்சஸ் சொல்கிறாங்க, எனக்கு வரப்போகிற புருஷன் வந்து கை நிறையா அப்படியே பயங்கரமாக செல்வம் செழிப்போட ஒரு பெரிய வந்துட்டு பணக்கார பிஸ்தாக இருக்கணும், அவ்வளோ பெரிய ஒரு இதாக இருக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை மேலே ஆசை வச்சு அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னொரு பிரின்சஸ் பார்த்தீங்கன்னா, எனக்கு வரப்போகிறவன் ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவரோடு இருக்கணும், அப்படி கம்பீரமாக இருக்கணும், எனக்கு வந்து பெரிய அவன் வந்து வெற்றிகளை தேடி கொண்டு வந்து தரணும்னு சொல்லிட்டு அவங்க அப்படி ஆசைப்பட்றாங்க. அடுத்து மூணாவதாக ஒருத்தங்க இருக்கிறாங்க, கடைக்குட்டி. அவங்க தான் வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க, என்னப்பா உனக்கெல்லாம் ஆசை இல்லை, எப்படி உன் புருஷன் வேணும்னு சொல்லிட்டு 2 அக்காக்களும் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு இந்த பணம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, என்ன பத்திரமா என்ன அழகாக என்ன வந்து சூப்பராக பார்த்துக்கக்கூடிய ஒரு ஆள் எனக்கு கிடைச்சா போதும், எனக்கு அதுதான் வந்துட்டு வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களாம் சிரிக்கிறாங்க, இதெல்லாம் காதான்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் இப்படி சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்க பேர் தான் வந்து சைக்கி. ஸோ இந்த சைக்கி தான் நம்ம கதையோடைய கதாநாயகி. சூப்பர். இப்போ சைக்கியை பற்றி பார்ப்போமே. சைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ராஜ்யத்தோடைய ரொம்ப ஒரு செல்ல மட்டும் இல்லாமல் வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு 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 பேரழகான ஒரு பொண்ணு. கிட்டத்தட்ட உலகத்திலே அந்த காலகட்டத்தில் ஒரு பியூட்டிஃபுல் உமன் யார் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா சைக்கி தான் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு அழகான ஒரு சூப்பரான ஒரு பொண்ணு தான் சைக்கி. அழகில் மட்டும் இல்லை, பேசுகிறது, மக்களை வந்துட்டு கரெக்டாக ப்ராப்பராக வழி நடத்துறது எல்லாத்துலேயுமே வந்துட்டு சிறந்து விளங்குனாங்க. இதனாலேயே சைக்கியை பார்த்து அவங்களுடைய மற்ற சிஸ்டர்ஸுக்கு பொறாமை, என்ன இவ்வளோ மட்டும் எல்லாரும் வந்துட்டு ஒரு மாதிரி இது பண்ணுறாங்க, என்ன இவ்வளோக்கு மட்டும் எல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பொறாமை வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் சைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த மாதிரி ஒரு பிரின்சஸ்னால் மக்கள் எல்லாரும் சைக்கியை வழிபடுறதுக்காகவே வருவாங்களாம். சைக்கியை பார்த்தா போதும்டா நான் செத்துறேன்டா அந்தளவுக்கு வந்து சைக்கி மேலே வந்துட்டு ஒரு பாசத்தோடையும் ஒரு அன்போடையும் அவ்வளோ வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இது இன்டர்ன் பார்த்தீங்கன்னா அவங்க சிஸ்டருக்கு வந்து நான் சொன்ன மாதிரி பொறாமையாகவும் இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் எப்படி எந்த அளவுக்கு மக்கள் போனாங்கன்னா அந்த டைமில் காடஸ் ஆஃப் பியூட்டி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்ரோடைட்டின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ஆஃப்ரோடைட்டியை வணங்குறதையும் விட்டுட்டு அவங்க கோயிலுக்கெலாம் போகிறத விட்டுட்டு சைக்கியை வந்துட்டு வணங்க வந்திருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து காண்டான நம்ம ஆஃப்ரோடைட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஏன்டா நான் தான் வந்து காடஸ் ஆஃப் பியூட்டி, என்னை விட்டுட்டு ஒரு மனுஷி, அதாவது ஒரு மோர்டல் பீயிங்கான வந்து சைக்கியை பார்க்க போகிறீங்களே, இருடி உனக்கு சைக்கி உனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போது அந்த அம்மா அந்த காடஸ் ஆஃப் அந்த யார் பார்த்தா பியூட்டி ஆஃப்ரோடைட்டி அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, சரி நம்ம சைக்கிக்கு ஒரு நல்ல ஒரு பாடத்தை புகட்டணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய சன் ஒருத்தரை வர வைக்கிறாங்க. வந்துட்டு டே மகனே, நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே எனக்கு தெரியாது, இதா இருக்கா பார்த்தியா சைக்கி, அவள் வந்து அழகத்துலேயும் அந்த அழகுலையும் அந்த ஆணவத்துலையும் ஆடிக்கிட்டு இருக்கிறா, அவளை ஒரு மோசமான ஒரு கிரியேச்சர் மேலே வந்துட்டு லவ்வை வர வச்சிரு, வச்சதுக்கப்புறம் அவளோட லைஃப் வந்து நாசமாக போயிடும், அவ கூட வந்துட்டு பட்டி வந்து சித்திரவதை அனுபவிக்க போகிறான்னு சொல்லிட்டு இது நீ வந்து எனக்காக பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்ரோடைட்டி வந்து அவளோட பையன்கிட்ட சொல்கிறாங்க. அப்படி சொல்லப்பட்ட அந்த பையன் பேர் தான் eros, நம்ம கியூபிட்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த eros வந்து அம்மா சொல் பேச்சு தட்ட முடியாது இல்லையா, Okay okay mummy I'm coming, நான் போயிட்டு முடிச்சுட்டு வரேன் வேலையான்னு சொல்லிட்டு கிளம்பி மேல் லோகத்துலேருந்து கீழே வராரு பூலோகத்துக்கு. பூலோகத்துக்கு வந்தோடனே சைக்கி, அது ஒரு நைட் நேரம், நல்லா ஒரு இரவு நேரம், ஒரு நல்லா ஒரு டைம்லாம் வச்சுக்கோங்க, அதை நீங்களே வச்சுக்கோங்க. ஸோ வந்துட்டு eros வந்து சைக்கியோட இடத்த கண்டுபிடிச்சிடுறாரு. கண்டுபிடிச்சிட்டு இப்போது ஜன்னல் வழியாக அப்படியே அந்த எட்டி பார்க்குறாரு. எட்டி பார்த்தோன்னே அங்கே சைக்கி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இனிஷியலாக அவர் அம்பு எடுத்து அப்படியே அப்படியே அந்த சைக்கி மேலே விடலாம் அப்படின்னு போகும்போது சைக்கியோட ஃபேஸ் வந்து எராஸுக்கு கண்ணில் பட்டுருது. பார்த்தோன்னே eros வந்து ஃப்ளாட் ஆகிடுற. அப்படி எப்பா என்ன அழகடா அந்த பொண்ணு, சார் ஆமாம் ஏன்னோ அம்மா வந்துட்டு இந்த பொண்ணை பார்த்து பொறாமப்படுறாங்கன்னா ஓகே ஒரு விதத்தில் கரெக்டு தான், அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு பேர் அழகாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எராசு கொஞ்சம் கொஞ்சமாக சைக்கியோட அழகில் வந்துட்டு மயங்க ஆரம்பிச்சிருக்கிறார். அப்படியே சைக்கி அப்படியே அப்படியே ஒரு மாதிரி அட்மையர் பண்ணிகிட்டே வந்துட்டு அப்படியே அப்படியே அம்பை வச்சு நின்றுட்டு இருந்திருக்கு. அப்படி இப்போது திடீர்னு சைக்கி வந்து தூக்கத்தில் புரண்டு படுப்போம்ல, அது மாதிரி வந்துட்டு லைட்டாக அப்படி பொசிஷனை மாற்றி இந்த பக்கம் புரண்டு படுத்துருக்குறாங்க. இதை பார்த்தோன்னா லைட்டாக ஜர்க்கான, ஐயோ எங்கேயாவது பாத்திர போகிறான்னு சொல்லிட்டு ஜர்க்கான எராசு அம்பை வந்து சைக்கி மேலே விடுறதுக்கு வச்சுட்டு இருந்தார் இல்லைங்களா, அந்த அம்பு எராஸையே வந்து தாக்கிடுது. அடடே விதி விளையாடிடுச்சா. ஸோ இப்போ வந்து பேசிக்காக அந்த காதல் அம்பு தாக்கப்பட்டதால் இப்போது எராஸ்க்கு சைக்கி மேலே இழுத்த கசையாக வந்து வந்துடுது. ஸோ இப்படியே டேஸ் பாஸ் ஆகுது. eros வந்துட்டு மறைஞ்சு மறைஞ்சு சைக்கியை வந்து சைட் அடிச்சுட்டே இருந்திருக்கிறாரு. இந்த பக்கம் இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சைக்கியோட சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் ஆசைப்பட்டாங்கல்ல, எனக்கு அப்படி ஒரு ஒய்ஃப் சரி ஹஸ்பண்ட் வேணும், இப்படி ஒரு ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் லைஃப்பில் செட்டில் ஆயிடுறாங்க, நல்ல ஒரு பொசிஷனுக்கு போயிடுறாங்க. ஆனால் சைக்கிக்கு மட்டும் மேரேஜே நடக்கலை. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு சைடில் வந்து ஒரு மாதிரி என்னடா சைக்கியை வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு இந்த உலகத்தில் ஆண்களே இல்லையா, ஏன் யாருக்கு ஒருத்தர் கூட வந்து சைக்கிக்கு வந்துட்டு பிடிக்கிற மாதிரி இல்லை, சைக்கிக்கிட்ட ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு ஊரில் பல விதமாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சைக்கியோட அப்பாவுக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி என்னடா நம்ம மக என்னடா பேரழகியாக இருக்கா, இவளுக்கு என்ன நம்மளால் ஒரு மாப்பிள்ளையை பார்க்க முடியலையே, நம்ம பொண்ணோட மனசை கவர்ற மாதிரி ஒரு ஆண்மகனை நம்மளால் வந்துட்டு கண்டுபிடிச்சி கொண்டு வந்து தர முடியலன்னு சொல்லிட்டு அவருக்கும் ஒரு சைடு ஃபீலிங்ஸு. இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய eros தான். ஏன்னா அந்த காதல் அம்பையே தமால விட்டுக்கிட்டார் இல்லையா. ஸோ அதனால் இப்போ பேசிக்காக கல்யாணம் ஆனால் eros கூட தான் வந்து சைக்கிக்கு வந்துட்டு லவ் வரும், இல்லை வேறு யார் மேலேயும் வராது. ஸோ அப்படி இருக்கிற அந்த தருணத்தில் அப்படியே லைஃப் போயிட்டுருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சைக்கியோட அப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுறாரு, என்னமோ சரியில்லடா, என்னமோ நம்ம போயிட்டு கடவுள்கிட்ட வந்துட்டு போய் ஏதாவது கும்பிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அவர் அந்த ஸ்தலத்துக்கு போகிறாரு, அந்த வர்ஷிப் பண்ணுற இடத்துக்கு. அங்கே போயிட்டு காடஸ் அப்போலோ இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி எனக்கு என் பொண்ணுக்கு மேரேஜே ஆக மாட்டேங்குது, என்னமோ பண்ணுறேன் ஒன்றும் ஆக மாட்டேங்குது, நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது சொல்லுங்கள், ஏன் என் பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இந்த பாருப்பா உன் மகளுக்கு கல்யாணம் அப்படின்னு ஒன்று நடந்தால் அது வந்து ஒரு விங்ஸ் வச்சுருக்கிற ஒரு மான்ஸ்டர், ஒரு க்ரீச்சருக்கு தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த க்ரீச்சராலேயே உன் மகளுக்கு வந்துட்டு இறப்பும் நிகழும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே இவருக்கு ஒரு மாதிரி என்னங்க சொல்கிறீங்க, என் மகளுக்கா இப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகிட்டு அப்படியே அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து இதை வந்து அந்த சைக்கியோட சிஸ்டர்ஸ்க்கு முதல்ல சொல்கிறாரு. சொன்னதையும் அவங்களுக்கு உள்ள அப்படியே அவ்வளோ ஹாப்பினஸ், வாடி இருக்குடி அழகுலையும் ஆணவத்துலையும் ஆண்ணில் இருக்குடி சொல்லிட்டு சிஸ்டர்ஸ்லாம் பயங்கர வெஞ்சன்ஸு. அப்போது சைக்கியோட அப்பா என்ன சொல்கிறாருன்னா, நம்ம பேசாமல் சைக்கியை நம்ம வீட்டோடயே வச்சு நம்மளே பார்த்து ஒரு மாதிரி எங்கேயும் வெளியே போகாமல் பார்த்துக்கலாம்ப்பா, சைக்கி அட்லீஸ்ட் உயிரோட தான் இருப்பான்னு சொல்லிட்டு அப்படி டிஃபெண்ட் பண்ணுறாரு. ஆனால் அந்த சிஸ்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, டாடி லூஸ் ஆடடி நீ வந்துட்டு யார் கடவுளே சொன்ன வாக்கு இது, நீ பாட்டுக்கு அதெல்லாம் வந்துட்டு அகெயின்ஸ்டாக பண்ண அப்படின்னா நம்ம ராஜ்யத்துக்கு ஆபத்து, அதெல்லாம் பெரிய ரிஸ்க் ஆகிடும், நீ உடனே போய் அதை வந்து சைக்கி கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னோன்னா இது போய் சைக்கி கிட்ட சொல்கிறாரு. சைக்கியோ வந்துட்டு ஐயோ என்னடா என் வாழ்க்கை இப்படி முடியணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு மாதிரி சேட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காடஸ் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து இன்னொரு விஷயமும் சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயத்தை இப்போ வந்து என்ன சொல்லிட்டு நடத்த போகிறாங்க. அது என்ன மேட்டர்னா, சைக்கியை கொண்டு போயிட்டு ஒரு மலை உச்சியில் வந்து அந்த கல்யாண கெட்டப்பில் வந்து நீ விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துரு. ஸோ அதுதான் அவளோட முடிவு, அது முடிவோ ஆரம்பமோ இதுதான் அவள் லைஃப் வந்து டெஸ்டின் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அதே மாதிரி வேறு வழி இல்லாமல் சைக்கியும் வந்து சரி ஓகே ராஜ்யத்துக்காக என்ன சொல்கிற கடவுள் சொல்லிட்டாங்க, ஏதாவது மாறி பண்ணால் ராஜ்யம் இது போயிடும், எல்லோரும் அழிஞ்சிருவாங்க, எதுக்கு தேவையில்லாமல் நடக்கிறது நடக்கணும்னு சொல்லிட்டு சைக்கியும் அந்த கல்யாண கெட்டப்பில் போயிட்டு ஒரு மலையோட உச்சியில் வந்து நின்றுடுறாங்க. நின்னதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு அப்படியே காற்று அப்படியே சுற்றுது. ஜஃபேர், அது ஜஃபேர் தான் அந்த காற்றோட காடுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க வந்து அப்படியே இவங்களை யார் சைக்கி அப்படியே காற்றுல அப்படியே மேலே தூக்கிட்டு திடீர்னு போகிறாங்க. சைக்கி வந்து மயக்கமாக உடஞ்சிட்றாங்க.
இப்போது சைக்கி மெதுவாக கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா ஒரு ஒரு பிரம்மாண்டமான கோல்டுலேயும் சில்வர்லேயும் டைமண்ட்லேயும் அப்படி ஒரு ஒரு பயங்கரமான ஒரு ஃபேண்டசி ஒரு பேலஸ் மாதிரி இருக்குது. பார்த்தோன்னா சைக்கிக்கு ஒரே ஷாக்கு, என்னடா அது இப்படி ஒரு இடமா, இதெல்லாம் என்ன இங்கே என்ன ஒன்றுமே புரியலையே, எல்லாம் அப்படி இருக்குது, ஓகே ஸ்பா இது மாதிரி நம்ம பார்த்தது இல்லைப்பான்ற மாதிரி அவ்வளோ மெஸ்மரைசிங்காக உள்ளே போயிட்டுருக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சைக்கிக்கு ஒரு வாய்ஸ் கேட்குது, your highness, உங்களுக்கு ஏதாவது வந்து உதவி வேணும்னா என்கிட்ட தயங்காமல் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தா சுற்றி முற்றி யாருமே கிடையாது. ஸோ அப்போ தான் வந்து சைக்கிக்கு புரியுது, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல நம்மளுடைய அந்த கடவுள்கள் அந்த இருக்கிற இடத்துலலாம் வந்துட்டு, ஐ மீன் அந்த ஹெவன்லாம் அந்த இடத்துலலாம் வந்து இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத இன்விசிபிள் கிரியேச்சர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பணிவிடைகள்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ பேசிக்காக அந்த இடத்துல யாருமே இல்லை, நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க அவங்க, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சைக்கிக்கு தேவையான விஷயங்கள், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணுமா, என்ன எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன என்ன வேணும், என்ன என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு சைக்கிக்கு எல்லா பணிவிடைகளையும் முடிச்சதுக்கப்புறம் அந்த இன்விசிபிள் அந்த ஒரு கிரியேச்சர்னு வச்சுக்கலாம், இல்லை வாய்ஸ்னு வச்சுக்கலாம். அந்த வாய்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஓகே அவ்வளோதான், இப்போ நீங்கள் போய் உங்கள் ரூமில் வெயிட் பண்ணலாம், உங்களுடைய மாஸ்டர், அதாவது என்னுடைய மாஸ்டர் வந்து உங்களை வந்து பார்ப்பார் அப்படின்னு சொன்னோன்னா சைக்கிக்கு ஒரே ஆர்வம். ஏன்னா தெரியும் இல்லைங்களா, கீழே இருந்து எல்லாம் பிளான் பண்ணி எல்லாம் சைக்கிட்ட சொல்லி தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ சைக்கிக்கு ஒரே ஆர்வம், யார் உங்கள் மாஸ்டரு, கீழே எல்லாரும் உங்கள் மாஸ்டரை பற்றி ஒரு பெரிய ஒரு மான்ஸ்டர் கிரியேச்சர்லாம் சொல்கிறாங்களே, அவர் அப்படி தானா அப்படின்னு கேட்டோன்னே அந்த சவுண்டு சொல்லுது, சச்சா அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் போங்க, நீங்களே வந்துட்டு தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னா. இப்போ ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நைட் ஆகுது. நைட் ஆனதும் அந்த ஒரு நிலா வெளிச்சத்தில் அப்படியே ஒரு ஆம்பியன்ஸ் செட் ஆகுது. இப்போ அந்த சொல்லப்படுற சோகால் அந்த க்ரீச்சர், அதாவது நம்மளோட cupid தான், அப்படியே பறவை அப்படியே விங்ஸ் எல்லாம் செதறடிச்சுட்டு வந்து அப்படியே இறங்கி சைக்கியை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. சைக்கி அவரை பார்த்ததையுமே வந்துட்டு அழகுல மயங்கிற மாதிரி மயங்கிடுறாங்க. பட் எனிவேஸ் என்ன தான் வந்தாலும் வந்துட்டு அந்த eros அந்த cupid வந்து வந்த டைம் பார்த்தீங்கன்னா நைட் இல்லையா, ஸோ நைட்டில் வந்து பெருசாக வெளிச்சம்லாம் தெரில. ஓகே அப்ராக்சிமேட்டாக உருவம்னு ஒன்று இருக்குன்ற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. பட் இருந்தாலும் வந்துட்டு எக்ஸாக்டாக இதான் ஃபேஸ்ன்ற மாதிரி கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பேசுகிறாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில் வந்து அந்த நைட்டில் வந்துட்டு ஒரு காதல் மலருது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து நடந்தாலும் என்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குறை இருக்குது. என்ன குறைன்னா, நான் வந்து என் ஹஸ்பண்டோட மூஞ்சியே என்னால் பார்க்க முடியலையே, அவர் எப்பவுமே இருட்டில் தான் வராரு, என்னால் வந்துட்டு வெளிச்சமாக பார்க்க முடியல, அவர் மூஞ்சி எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே குத்திட்டே இருந்திருக்கு. ஆனால் அது வந்து அடுத்த டைம் அடுத்த நாள் வந்து நம்ம eros வரும்போது கேட்டுறாங்க, ஏங்க நீங்கள் எல்லாம் அவனுக்கு ஓகே தான், நல்லா பார்த்துக்கிறீங்க, அதெல்லாம் ஃபைன் தான், உங்கள் மூஞ்சி நான் ஒரு தடவையாவது பார்க்கலாமான்னு கேட்டோன்னா eros சொல்கிறாரு, இல்லை வேணாம், அது மட்டும் வேணாம், நானே உனக்கு காட்டணும்னு தோணும்போது நானே காட்டுறேன், அது மட்டும் அதை தவிர என்ன வேணால் கேளு, நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், அது மட்டும் வேணாம் அப்படின்னு சொன்னோன்னே இவங்களும் சரி ஓகே புருஷன் சொல்கிறாருன்னு சொல்லி பேச்சு தட்ட வேணாம்னு சொல்லிட்டு இவங்களும் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் டைம் பாஸ் ஆகுது. இப்போ நம்மளுடைய இவங்க சைக்கிக்கு ஒரு ஆசை வந்துடுது, நான் வந்து கீழே போகணுங்க, எங்கள் அப்பா அம்மாலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நான் வந்து ப்ளீஸ் நான் ஒரு தடவை போயிட்டு வந்துடுறேனே அப்படின்னு கேட்டோடனே நம்ம eros வந்து சரி ஓகே நீ தானே கேட்குற, நீ போயிட்டு வா. அதே மாதிரி எராஸ்க்கு உள்ள இன்னொரு இதுவும் இருக்குது, ஒரு வேளை அப்படி கீழே போயிட்டு அப்போ வரல அங்கேயே இருந்துட்டா அப்படின்னா சைக்கிக்கு என் மேலே இன்ட்ரெஸ்ட் தான் அர்த்தம். ஒரு வேளை நான் அலோவ் பண்ணி கீழே போயிட்டு திருப்பி மேலே வந்தான்னா சைக்கி என் மேலே அவ்வளோ பாசமாக இருக்கான்னு அர்த்தம்னு சொல்லிட்டு அவர் ஒரு கணக்கு போட்டு சரிம்மா நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டுன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. இப்போ கீழே போகிறாங்க. கீழே போனதையும் அந்த ராஜ்யத்தில் ஒரு பெரிய கொண்டாட்டம். ஏன்னா எல்லாரும் வந்து சைக்கி இறந்துருவாங்க, பொழைக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை, யாரோ போட்டு தள்ள போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. சைக்கி மேலேருந்து ஒரு கடவுள் மாதிரி வந்து அவ்வளோ பேர் அழகோட வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா அழகோட வந்து வந்து வந்தோன்னே இதெல்லாம் பார்த்தோன்னா அந்த ராஜாவுக்கு அவங்க அப்பாவுக்கு ரொம்ப ஹாப்பி, ராஜ்யமே பயங்கர ஹாப்பி. ரெண்டு பேரை தவிர சைக்கியோட சிஸ்டர்ஸ். திருப்பியும் சிஸ்டர்ஸ்க்கு வந்து நம்பவே முடியல. சைக்கி சொல்கிறாங்க, என் புருஷனை அப்படி பார்த்துக்கிட்டாரு, அங்கே அப்படி ஒரு தங்கமாக மின்னுச்சு, இடம் அப்படி பயங்கரமாக இருந்துச்சு சொன்னோன்னே இவங்க சிஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு என்னமோ நீ கதை விட்றா அப்படிலாம் இருந்திருக்காது அப்படின்னு சொன்னோன்னே சைக்கி அவங்க சிஸ்டர்ஸை அவங்களோட அந்த லோகத்துக்கே கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போய் அதெல்லாம் பார்த்தோன்னே எக்ஸ்ட்ரா இன்னும் வந்து ஃபயர் பர்ன் ஆகிடுது அவங்க ஸ்டொமக்கு. உடனே ஒரு பிளானை போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சைக்கியோட சிஸ்டர் சைக்கிட்ட வந்து, இந்தாம்மா உன் புருஷன் பார்த்தியா ராத்திரி நேரம் மட்டும்தான் வரான், அதுவும் அவன் ஃபேஸை உனக்கு காட்ட மாட்றான், எல்லாரும் அவனை மான்ஸ்டர் மான்ஸ்டர்னு சொல்கிறாங்க, எப்போ வேணாலும் மான்ஸ்டர் உன்னை வந்து போட்டு தள்ளிடலாம், உனக்கு ஞாபகம் இருக்கா கடவுளே சொன்னாங்க இல்லையா, அப்போலோ என்ன சொன்னாங்க, அந்த மான்ஸ்டர் மூலமாக தான் உனக்கு வந்துட்டு உன்னோட டெத்து நகரம் நிகழும்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, நாங்கள் ஒரு பிளான் சொல்கிறோம், நைட்டு உன் புருஷன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்படியே அவனை கழுத்தோட அப்படியே ஓட்டு ஒரு சம்பவம் செஞ்சு அவன் கழுத்தை அறுத்து விட்டுரு அப்படின்னு சொன்னதையும் சைக்கி மனமும் ஒரு மாதிரி அலை பாயுது, இன்னும் ஆமாம் அப்படிலாம் இருக்குமோன்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஆகி திருப்பியும் மேலே லோகத்துக்கு போகிறாங்க. அந்த அன்றைக்கி நைட்டு யார் இவர் நம்மளோட eros வராரு, வந்துட்டு வந்து பேசிட்டு உடனே தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் சைக்கி ஒரு சின்ன அந்த அரிக்கணி விளக்கு இருக்கும் இல்லையா, ஸோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மூஞ்சி இன்றைக்கி எப்படியாவது பாத்திரம்னு சொல்லிட்டு பார்த்து சங்க அறுத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போகிறாங்க. போய் பார்க்கும்போது அந்த வெளிச்சத்தில் எராஸோடைய மூஞ்சி தெரியுது. அவ்வளோ அழகாக ஒரு ஹேண்ட்ஸமான ஒரு யங்ஸ்டர் லுக்கில் வந்து eros இருக்கிறத பார்த்தோன்னே இவரையும் எல்லோரும் மான்ஸ்டர்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. சரி அப்படியே வந்து அழகில் மயங்கி அவங்களும் வந்துட்டு அப்படியே மெய் மறந்து அவரை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த விளக்குலேருந்து அந்த மெழுகு உருகி எராஸோட உடம்புல விழுந்துருது. இதை பார்த்தோன்னே திடீர்னு கண் முழிச்ச eros பார்த்தீங்கன்னா சைக்கி கையில் கத்தியை வச்சுக்கிட்டு விளக்கோன்னு இருக்காங்க இல்லையா, அவங்கள பார்த்தோன்னே eros டென்ஷன் ஆயிடுறாரு. என்ன என்னையே சந்தேகப்பட்டு நீ வந்து என்னை கொலை பண்ண வந்தியா, என்னென்ன மான்ஸ்டர் நீயும் நம்பிட்டியா, நான் உன்கிட்ட ஒரு ப்ராமிஸ் தானே கேட்டேன், என் மூஞ்சி நீ பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீ அதை கூட எனக்காக நீ பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டு கடுப்பாகி கோவமா என்ன வேறு வழியும் இல்லாமல் ரொம்ப ஃபீலிங்கோட அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. சைக்கிக்கும் பார்த்தீங்கன்னா ச்சே இப்படி கெடுத்துட்டோமே, நம்ம வாழ்க்கையை நம்மளே நாசம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போகாதீங்க, என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. பட் இருந்தாலும் eros வந்துட்டு நான் உன்னை சொல்லி நீ அதை கேட்கல, என்னையே சந்தேகப்பட்டல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி அந்த உடம்புல கம்பளி பூச்சி விடுற மாதிரி இருக்குன்றலாம் பேசிட்டு eros கிளம்பி போயிடுறாரு. ஸோ சைக்கி திருப்பியும் மேல் லோகத்திலிருந்து பூமிக்கு வந்து விடப்படுறாங்க. கிட்டத்தட்ட இப்போது ஒரு டிவோர்ஸ் ஆன ஒரு பெண்மணியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த தருணத்தில் நான் வந்து இன்டர்வல் விட்றேன். திருப்பியும் சைக்கி eros கூட சேருவாங்களா, சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா, என்ன மேட்டர் நடக்க போகுது, தொடர்ந்து கேளுங்கள். இது வேறு ஏதோ மாதிரி இருக்கே, ஓ ஓகே சரி ஓகே, நம்ம அடுத்த பாட்டில் அடுத்தது பார்க்கலாம். That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் சந்திப்போம். Thank you, bye.